Welcome to my channel. இன்றைக்கி பாருங்கள், இது குச்சி பூச்சின்னு சொல்கிறாங்க. குச்சி மாதிரியே இருக்குது பாருங்கள். குப்பையோட செடிங்களோடு இருக்கும்போது நம்ம வந்து இது பூச்சின்னே நமக்கு தெரியாது. இது வந்து ஒரு தகவமைப்பு. இது மற்ற பறவைகளோ இல்லை பூச்சி மற்ற பூச்சிங்கிட்ட இருந்தோ இது தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு இதுக்கு ஒரு தகவமைப்பு இது. அப்போ தான் அந்த நேச்சரோட இது ஃபிட்டாகி வாழ முடியும். இங்கே பாருங்க, குச்சி மாதிரியே இருக்குது. 6 கால் இருக்குது. முன் இப்போ 4 கால் பெருசாக தெரியுதா? முன்னால் வந்து 2, அப்புறம் அந்த 2 கை மாதிரி இது. அது தலை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண் கூட்டு கண்ணாக இருக்குது. இதெல்லாம் ஒரு உயிரினம் பாருங்கள் எப்படி ஃபாஸ்ட்டாக போகுது. ஆனால் ரொம்ப ஃபாஸ்ட்டு இது. நம்ம இப்போ வீடியோ எடுக்கிறதுக்குள்ள அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்குது அது பாட்டுக்கு. எங்கள் வீட்டு அதாவது வுட்டெல்லாம் அடுக்கி வச்சுருக்குறோம். அந்த இடத்துல இது வந்து பார்த்தேன் இன்றைக்கி. நான் ஏதோ இந்த இலை அசையுதுன்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா ஏதோ ஒரு டஸ்ட்டு மாதிரி இருந்துச்சு. போய் பார்த்தா இது குச்சி பூச்சி. அதாவது இது American grass mantis அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்ல மற்ற சின்ன சின்ன பூச்சி இனங்கள்லாம் பிடிச்சி சாப்பிட்டுட்டு இது உயிர் வாழக்கூடியது. இது வந்து எந்த அதாவது மரம் செடியெல்லாம் காஞ்ச புல்லோடு இருக்கும்போது நமக்கு இது தெரியவே தெரியாது. புல்லோட புல்லாக இருக்கும். அப்புறம் இலைத்தழையெல்லாம் காஞ்சி போயிருக்கு பாருங்கள். அந்த இடத்துல தான் அதிகமாக இது நடமாடுது. ஸோ இது எதிரிங்கிட்டது தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இது ஒரு தகவமைப்பு. இது இயற்கை பாருங்கள் எப்படி எப்படியெல்லாம் படைச்சிருக்குன்ட்டு. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இது மூவ் ஆகுது. ஒரு காற்றடிச்சா பறந்துடும் போல் இருக்குது. பட் இதுவும் உயிர் வாழுது. இதுதான் இயற்கையோட விசித்திரமே. ஆண்டனா மாதிரி 2 தலையில் இருக்குது கொம்பு மாதிரி. அதை வச்சு தான் அது வந்து தன்னோட போகிற டைரெக்ஷன், இடையில என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அது அந்த வேவ்ஸ் மூலியமாக கண்டுபிடிச்சிக்கும் போல் இருக்குது. அதுக்கு பிறகு தான் அது மூவ் ஆகுது. ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கும்போது அது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து வைக்குது. யோசித்து காலை இது பண்ணி பாருங்கள், அது ஏதோ அப்படியே காலாலேயே அந்த இடத்த வந்து அது டெஸ்ட் பண்ணுது. இந்த இடத்துல வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி வச்சு போகுது. அது ஏதாச்சும் முன்னால் டிஸ்டர்பன்ஸுன்னு தான் அந்த ஆண்டனா வந்து காட்டும் போல் இருக்கிறதுக்கு. அதனால் அது ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது. நான் இதான் ஃபஸ்ட்டு டைம் இந்த பூச்சை பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியாது, பார்க்காதவங்க இது தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வந்து குச்சி பூச்சி. Thank you.